Hello friends, welcome to drone Sanjay Kanth channel. நாம் இன்றைக்கி ஒரு புதுவிதமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டி இருக்காங்க. அவங்க சாமிக்கு அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறதா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் ஒரு வாட்டி காமிச்சிருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு பாருங்கள், நம்ம நிறைய விதமான மாலைகள் போடுவோம். அவங்க பாருங்கள் ஒரு புதுவிதமான மாலை ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து வெறும் சந்தனம், குங்குமம், விபூதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளும் யூஸ் பண்ணுவாங்களாம். இப்போ அதை வச்சு மாலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு காமிக்கிறாங்க பாருங்கள். முதல்ல காமிச்சது வந்து சந்தனம், இது குங்குமம், இது வந்து விபூதி. அதை ஈரமாக இருக்கிறப்பவே லைட்டாக தண்ணி வச்சு நல்லா உருட்டி, அது ஈரம் இருக்கிறப்பவே வந்து ஓட்டை போட்டுடணுமா. ஓட்டை போட்டு நிழல்லையே நல்லா காய வச்சு அதை மாலையாக மிக்ஸ் பண்ணி கோத்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வீடே மணக்குமா, அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்குமா. என்னென்னா நம்ம கோவிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே ரொம்ப வாசனையாக இருக்கிறதுனால பாருங்கள், இவங்க ஒரு பெரிய நீளமான மாலை பண்ணியிருக்காங்க. இது பெரிய சாமிக்கு பண்ணியிருக்காங்களாம். பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டி என்னை வீடியோ எடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் எடுக்கலை. அது அந்த ஆண்டி தான் பண்ணியிருக்காங்க. எனக்கு எல்லாத்தையும் டீட்டெயிலாக காமிச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சாமி ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்து அது சாமிக்கு அலங்காரம் பண்ணி, போன முறை வேறு மாதிரி சாமி வீடியோ பார்த்தோம். இந்த முறை கிருஷ்ணர் மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க. டெய்லி ட்ரெஸ் மாற்றுவாங்களாம் இந்த சாமிக்கு. வீட்டில் வச்சு ஊஞ்சல் வச்சு ஆட்டுறாங்க. இதை நெக்ஸ்ட்டு நான் ஷார்ட்ஸ்லேயும் வீடியோலேயும் நான் இந்த இந்த சாமியை பற்றி தான் போட போகிறேன். அவங்க ஒரு சின்ன சின்ன விஷயமா அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அது என்னமோ தெரியலங்க, அவங்களுக்கே இதை செய்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்து. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா.